THAMARAI TAMIL செய்திகள் வாசிப்பது நிஷா. மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவிலில் குடமுழுக்கை நீதிமன்ற ஆணைப்படி தமிழில் நடத்த கோரி தெய்வத்தமிழ் பேரவை அமைப்பினர் மீனாட்சி அம்மன் கோவில் பகுதியில் பேட்டி. சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரையில் அமைந்துள்ள மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவிலுக்கு 14 ஆண்டுகள் கழித்து 2026இல் குடமுழுக்கு நடைபெறவுள்ளது. இந்த குடமுழுக்கை தமிழில் நடத்த வேண்டும் என தெய்வ தமிழ் பேரவை சார்பில் ஏற்கனவே மனு அளிக்கப்பட்டுள்ளது. மீனாட்சி அம்மன் கோவிலில் குடமுழுக்கு திருவிழா தமிழ் வேள்வி செய்பவர்களை வைத்து நடத்த வேண்டும். மதுரை உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவுப்படி தமிழகம் தமிழரும் சரிபாதி கலந்து கொண்ட தமிழ் வேள்வி நடத்தப்பட வேண்டும். தமிழ் வேள்வியாளர்களை தேர்வு செய்து தமிழில் குடமுழுக்கு நடத்த வேண்டும். ஆணும் பெண்ணும் அர்ச்சகராகலாம் என்ற விதி உள்ளது. ஆனாலும் உள்ளே விட மறுக்கிறார்கள். கருவறை வெளிப்பிரகாரத்தில் தான் தமிழர்கள் பூஜை செய்யக்கூடிய நிலை உள்ளது. அரசு பணி நியமனம் பெற்றவர்களுக்கு இந்த நிலை தொடர்கிறது. மீனாட்சி அம்மன் கோவில் திருக்குடமுழுக்கை தமிழில் நடத்தப்பட வேண்டும். அதுதான் எங்களின் ஒட்டுமொத்த கோரிக்கை. தமிழக அரசுக்கும் இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபுவுக்கும் ஏற்கனவே மனு கொடுத்துள்ளோம். அனைத்து இந்து சமய அறநிலைத்துறை ஆணையத்திடமும் கோரிக்கை வைத்துள்ளோம்.
வருகின்ற ஜனவரி மாதம் நிகழ உள்ளதாக எங்களுக்கு தகவல் வந்துள்ளது. அந்த ஜனவரி மாதம் நிகழ உள்ள குடமுழுக்கு பெருவிழாவானது தமிழ் வேள்வியாளர்களை கொண்டு வேள்வி நடத்த வேண்டும். மீனாட்சி ஒரு பெண், கருவறையில் இருப்பவள் ஒரு பெண். அப்பெண்ணுக்கு ஒரு பெண்ணால குடமுழுக்கு கருவறை பூசை நிகழ்த்த வேண்டும். தமிழை வளர்த்த உலக பாண்டியகுல பேரரசி தமிழச்சி மீனாட்சிக்கு தமிழும் தமிழருமே கோயில் குடமுழுக்கு பெருவிழா கருவறை பூசையும் வேள்வி நடத்தி வைப்பவர்கள் என்ற வேள்வியாளர்களும் கோபுரக்கலை அருள் நீர் ஊற்று விழாவும் பெண்களாலும் நிகழ்த்தப்பட வேண்டும். ஆண் பெண் கலந்து நிகழ்த்தக்கூடிய சன்னிதானங்கள் சித்தர் அடியார்கள் தெய்வத்தமிழ் பேரவையில் உள்ளோம், எங்களை கொண்டு நடத்துங்கள். அல்லது ஆணும் பெண்ணும் அர்ச்சகராகலாம், அன்னை தமிழில் அர்ச்சனை திட்டம் என்று வகுத்த அர்ச்சகர் பயிற்சி பள்ளி ஆண் பெண் அருளாளர்களை கொண்டு இக்கோயில் குடமுழுக்கு பெருவிழாவானது வேள்வி நிகழ வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் வலியுறுத்தி செயல் அலுவலரிடமும் இணை ஆணையரிடமும் கேட்பதற்காக வந்திருக்கிறோம். சத்தியபாமா அம்மையார், அரசயோகி கருவூரார், தமிழின குருபீடம், சேலம்.